குடிப்பதற்கு இலார், அதன் காரணம் இன்னதென்று அறியும் திறனிலார். கஞ்சி குடிக்கிறதுக்கு இல்ல, ஏன் இல்ல, ஏன் இல்லைன்னு தெரியல, தெரிஞ்சா கஞ்சி வந்துரும். இங்கிலீஷ் பேச தெரில, ஏன் தெரில, ஏன் தெரிலன்னு தெரிஞ்சா இங்கிலீஷ் வந்துரும். லாரி ஓட்ட தெரில, ஏன் தெரில, தெரில, ஏன் தெரிலன்னு தெரில, தெரிஞ்சிட்டேன்னா லாரி ஓட்ட வந்துரும். எதையும் நீ சாதிக்கலாம். எங்கிருந்து தொடங்குவது? இந்த பிரச்சனையை எப்படி தீர்மானிப்பது? பிரச்சனையை தீர்மானித்து அதற்கான தீர்வை எதிர்கொள். அம்மா சொல்ற வார்த்தை ரொம்ப கவனம். பிரச்சனையை எதை கொண்டு தீர்ப்பது என்று முதலில் தீர்மானம் செய். தீர்மானத்தில் தவறிழைக்காத. வாழ்க்கை உனக்கு அற்புதமான சூழலை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. கவனம்னு சொன்ன நான் கவனப்படுத்திக்கிட்டேன்னு வச்சுக்க, ஜெயிக்கலாம். ஒரு பையன் இங்க விருத்தாச்சலத்துல ஒரு உரி அடிக்கிற போட்டியில 100 பேர் கலந்துக்கிறதுல 6 வயசு சார் ஜெயிச்சான் சார். அவன் 6 வயசு. அவன் பேர் எனக்கு பிடிச்சி போச்சு. பக்கத்துல வந்து சேர்ல, இந்த சேர்ல உட்காந்துட்டான் சார். அவன் ஜெயிச்சுட்டு கழுத்துல அந்த மெடல் வாங்கிட்டு வந்து, நாங்க சீஃப் கெஸ்ட்லாம் உட்காந்துருக்கோம்ல, அங்க வந்து உட்காந்துட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியுது ஜெயிச்சா இங்க உட்காரலான்னு. 6 வயசு. நீங்கெல்லாம் நினைக்காதீங்க சார், இந்த அம்மா அப்பா இருக்கீங்கல்ல, நாம தான் பெரியவங்க பேச்சு கேட்ட கடைசி தலைமுறை. இந்த பசங்க பேச்சை கேட்க தொடங்கி இருக்கிற முதல் தலைமுறை. சரியா? இவங்கெல்லாம் யார் தெரியுமா? இந்த பிள்ளைங்க. இன்னைக்கு என்னப்பா வயசு உங்களுக்கு? 17ஆ? 17ல நீங்கெல்லாம் ஜெனரேஷன் Z, G generation தான் நீங்க எல்லாருமே. 2012க்குள்ள பிறந்தவங்க எல்லாருமே ஜெனரேஷன் ஜி. இல்லை, 2000க்குள்ள பிறந்தவங்க நீங்கெல்லாம் ஜெனரேஷன் ஆல்ஃபா. வாங்க, உங்களை ஜெயிக்கிறதுக்கு ஒருத்தன் பிறந்துட்டான். 2025ல பிறந்திருக்கான் அவன். ஜெனரேஷன் பீட்டா. உங்களை விட புத்திசாலியா இருக்க போறான். சரியா? இந்த ஜெட் ஜெனரேஷனை விட ஆல்ஃபா ஜெனரேஷன் டாப் ரேஞ்சில் இருக்க போகுது. டீச்சர்ஸ்க்கு சொல்றேன், we have to update ourselves to handle this kids. You are more forward than us. எங்களுடைய தோளில் ஏறிக்கொண்டு நிற்கிறீர்கள். உங்களை சரி செய்வதற்காக, உங்களுக்கான உயர்வுகளை உங்களை காட்டுவதற்காக, நாங்கள் எங்களை தயார் செய்து கொள்ள வேண்டிய கடப்பாட்டில் இருப்பதற்காக நாங்கள் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்களை நாங்கள் பாராட்டுகிறோம். உங்களுக்கு வழிபடுத்துவதற்காக, உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக நாங்கள் எங்களை செதுக்கிக் கொள்ளுவோம். உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன், இதுதான் என்னுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய பேச்சிலே நான் சொல்ல விரும்புவது இதுதான். பணிவோடு இரு, கற்றுக்கொள்ளுகின்ற வரைக்கும் பணிவோடு, கற்றுக்கொண்டு விட்டால் ஆளுமையோடு செயல்படு. கற்றுக்கொள்வதற்கு முன்னால் துள்ளாத.
தெரியாத விஷயத்தை தெரியும் என்று பேசாதே. தெரிந்து கொள்ளுகின்ற வரைக்கும், அறிந்து கொள்ளுகின்ற வரைக்கும் அடக்கமாய் இரு. பணிவை பேணிக்கொள். பணிவுதான் ராஜகுணத்தின் முதல் தகுதி. சத்ருக்னன் ஒருத்தன் இருந்தான் கம்பராமாயணத்துல. சத்ருனா பகை, பகை அழித்தவன். அவனுக்கான பகை எதை அழிச்சான்னு நான் பார்க்கிறேன். எல்லா ராமாயணத்தையும் பார்த்துட்டேன். எந்த பகையிலையும் அவன் அழிக்கல, எந்த போரையும் அவன் ஈடுபடலை. அவன் செய்தது என்ன தெரியுமா? தன் இலக்கு பரதனுக்கு உதவி செய்வது. ஆனால் ராமனை இப்படி பார்த்துட்டான்னா ராம சௌந்தரியம் வசீகரம் பண்ணிடும், அவனுக்கு பின்னால போயிடுவான், அவன் பரதனை விட்டுருவான். அதனால சத்ருக்னன் என்ன பண்ணா, தன் பணியை செய்ய விடாமல் தடுக்கக்கூடியது ராம சௌந்தரியம். அது தன் பகையாக நினைத்து ராமனை நிமிர்ந்து பார்க்காமல் பரதனோடையே இருந்து வாழ்க்கையில் ஜெயித்தவன் Shatrughan. The real hero of the epic. Stay like Shatrughna. நான் அப்படித்தான். இதோ இந்த மேடையில் நான் வருகிறேன், உங்களிடத்தில் பேசுகிறேன் என்றால் I prove, I fix myself as Shatrughan. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது என்னை டீவியேட் பண்ணாது. அந்த டீவியேட் பண்ணாமல் பேசுவதனால் தான் உங்கள் வரைக்கும் நான் வந்து சேர்ந்திருக்கிறேன். Don't deviate yourself. கவனம். அந்த உரி அடிச்சால அந்த பையன் கிட்ட கேட்டேன் நான், எப்படிடா ஜெயிச்ச தம்பின்னு. பேர் என்னப்பா அவனு? ராஜராஜன் அப்படின்னா. முழு பேரை சொல்லு, தான் முழு பேரை, ராஜராஜ சோழன். கத்தி மாதிரி பார்த்தாங்க என்ன, இப்படி பிடிச்சது எனக்கு. பிள்ளைகள் கத்தி மாதிரி இருக்கணும். ஒன்றும் இல்லை, முந்திக்கொள், பிளான் பண்ணு. இங்க அழகா அந்த பாப்பா சொல்லுச்சு. என்னம்மா சொன்ன நீ? ப்ராஸ்பரஸ், ப்ராக்ரஸ், ப்ராமிஸ். சத்தமாக தான் சொல்லேன். இந்த மூணு வார்த்தை இந்த பொண்ணு சொல்லுச்சு பார். எனக்கு அதுதான். வாடாப்பா சொல்லு.
Purpose, progress, promise.
Purpose, progress, promise. எழுதி வச்சுக்கோ. நல்ல நல்ல கொட்டை எழுத்துல எழுதி வச்சுக்கோ இந்த வார்த்தையை. Have a plan, have execution plan. First have a plan and have execution plan, and you promise yourself that definitely you will reach the goal. இப்படி விஷயங்களை நினைத்துக் கொள்வது. நான் இன்னும் ஒரு வரலாற்று செய்தியை சொல்றேன் உங்க எல்லாருக்குமே. நிலாவுல முதல் முதல் கால் வச்சது யாரு? வாய்ஸ் நீல் எப்ப தெரியும் உனக்கு இது? உனக்கு எப்ப தெரியும்? எத்தனை வயசுல இருந்து தெரியும் இந்த விஷயம்? ஒரு 8th ஸ்டாண்டர்ட்ல இருந்து தெரியுமா உனக்கு? விஷயம் தெரியுமா? நாசா போய், நான் நாசா போயிருந்தேன். நாசா போய் ஹூஸ்டன்ல இருக்கு, டெக்சஸ் மாகாணத்துல இருக்கு ஹூஸ்டன், ஹூஸ்டன்ல இருக்கு நாசா. நாசாக்கு போயிருந்த பொழுது அங்க எழுதி போட்டிருக்காங்க, அந்த நீல் ஆம்ஸ்ட்ராங் காலடி வச்சான்ல, அங்க என்ன நடந்ததுன்னு நீ கூகுள் பண்ணி பாரு. ஃபர்ஸ்ட் அந்த டீம் போகும்போது 5 பேர் டீம் போயிருக்கு. அந்த டீம் லீடர் பேர் என்ன தெரியுமா? Edwin C Aldrin. Edwin C Aldrin தான் லீடர். 13 வருஷம் ஸ்பேஸ் மேன்ஷிப்ல வித்த காட்டினவன். 3 வருஷம் அந்த குளோப்ல வந்து ஆர்டிபிஷியல் அந்த கிராவிட்டி இல்லாம இருந்தவன். அவனுக்கு வாய்ப்பு வருது, கதவு திறந்துருச்சு, நிலம் சன் இறங்கணும். நாசால இருந்து வந்துருச்சு order, now you shall pass. ஒரு வினாடி யோசிச்சான், அது ஆர்டிபிஷியல், இதுல என்ன கேஸ் இருக்குன்னு தெரியாது, இது ஒரிஜினல். அவ்வளவுதான், 3 செகண்ட்ஸ். 4th second order வந்துருச்சு, now the another person shall pass. பக்கத்துல நின்றுட்டு இருந்தான் நீல் ஆம்ஸ்ட்ராங், டப்புன்னு கால் வச்சுட்டான். ஏன் அவன் கால் வச்சான், ஏன் இவன் கால் வைக்கலனா, இவன் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அவன் யார் தெரியுமா? அவன் சீமேன். 12 வருஷம் ஆழ்கடல்ல டைவ் பண்ணி பிராக்டிஸ் பண்ணவன் நீல் ஆம்ஸ்ட்ராங். அவன் ஸ்பேஸ்மேன் கிடையாது, 2 ஆண்டுகளாகத்தான் ஸ்பேஸ்மேன்ஷிப்ல இருந்தவன். ஆழ்கடலில் என்ன இருக்கும் தெரியாது, குதித்து குதித்து பழக்கப்பட்டவன். அங்க பார்த்தவுடன் டக்குன்னு குதிச்சிட்டான். வரலாற்றில் சாகும் வரை, இந்த உலகம் அழியும் வரை நிலாவிலே முதன் முதலில் கால் வைத்தவன் என்கின்ற பெயரை ஆம்ஸ்ட்ராங் தட்டி கொண்டு சென்றான். நாம் முந்திக் கொள்ள வேண்டும் குழந்தைகளை. நான் இதை பல முறை சொல்லியிருக்கேன். போன் கண்டுபிடிச்சார்ல கிரஹம் பெல், அவர் பேர் நானே சொல்லிட்டேனா, கிரஹம் பெல். கிரஹம் பெல் கிட்ட கேட்கிறாங்க, ஜெர்மன், நீங்க இதை சப்மிட் பண்ணலனா யாரும் சப்மிட் பண்ணி இருந்திருக்க முடியாதுல்ல, you are the master. Graham Bell சொன்னாரு, இல்ல நான் இதை பேட்டர்ன்ஷிப்க்கு சப்மிட் பண்றதுக்கு கொஞ்சம் யோசிச்சிருந்தேன்னா 7 நாட்களில் ஜெர்மனிலிருந்து இன்னொருவன் அதை ரெக்கார்ட் பண்ணியிருப்பான். முந்திக் கொள்கின்றவர்கள் ஜெயித்து விடுகிறார்கள். உங்க எல்லாருக்குமே நான் இதை சொல்கிறேன் குழந்தைகளே, வாழ்க்கையில் வாய்ப்பு ஒரு முறைதான் வரும். இப்பொழுது நான் மாணவியாக போய் அங்கே உட்கார முடியாது, அங்கிருந்து இங்க வந்துட்டேன்.
சார் சொல்லும் போது அழகா சொன்னாரு, ஃபியூச்சர் கெஸ்ட். நீங்க யாருக்குமே அது புரியல, புரியாதனால நீங்க கைத்தட்டல. புரிஞ்சாலும் கைத்தட்ட முடியாது சார், கஷ்டம். ஏன் தெரியுமா? பயணம் அவ்வளவு தூரமானது. இப்போ இந்த பாப்பா முன்னால உட்காந்துருக்கு, அவங்க அம்மா பெரும் கனவோட பக்கத்துல உட்காந்துருக்காங்க. சரியா? அங்கிருந்து இங்க வரத்துக்கு எத்தனை அடி? எத்தனை அடி பாப்பா? அங்கிருந்து இங்க வர்றதுக்கு 15 அடி இருக்குமா? 20 அடி. அங்கிருந்து இங்க வந்து உட்கார்றதுக்கு 20 அடியை நீ 20 செகண்ட்ல ஓடி வந்துருவ. ஆனால் வந்துடலாம், அந்த சீட்ல சேர்மன் பக்கத்துல உட்காரணும்னா 20 வருஷம் ஆகும். இந்த உழைப்பு இருக்குல்ல, 20 அடி உழைப்பல்ல அது. 20 அடியை கடப்பதற்கு 20 ஆண்டுகள் நீ உழைத்தாக வேண்டும். அப்பொழுதுதான். ஒண்ணும் இல்ல, நானே சொல்றேனே, என்னை உங்களுக்கெல்லாம் எவ்வளவு நாளா தெரியும் Parveensultana அப்படிங்கிறவங்க பேசுறாங்கன்னு? ஒரு 3 வருஷமா, ஒரு 5 வருஷமா, 3 வருஷமா உங்களுக்கு தெரியுமா? இதுல வந்து சேருவதற்காக 3 வருஷம் என்றால் நான் 27 ஆண்டுகள் அதற்கு முன்னால் உழைத்திருக்கிறேன். 5 வருடமாக உங்களுக்கு எனக்கு தெரியும் என்றால் 25 ஆண்டுகள் உங்களிடத்தில் வருவதற்காக நான் உழைத்திருக்கிறேன். அதற்கு பின்னால் தான் உங்களிடத்தில் வந்து சேர்ந்தேன். தப்புன்னு பிரபலமாவது அல்ல, அறிவு அப்படி பிரபலமாகாது, உழைப்பு அப்படி பிரபலமாகாது. ஒன்றை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு என்று மிகப்பெரிய பாரிய அளவிலான அந்த முயற்சி இருக்க வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். உன் ஊன், உடம்பு, உயிர் எல்லாவற்றையும் இன்ஜினியரிங்காக செலுத்து. குவாலிஃபிகேஷன்ங்கிறது இல்லை இன்ஜினியரிங், இன்ஜினியரிங்கிறது குவான்டிஃபிகேஷன். எல்லாத்துலயும் கணக்கு போடு, நம்பர்ஸ். எதை பார்த்தாலும் கண்கள் இன்ஜினியரா தான் பார்க்கணும். அப்படி இருக்க விடமாட்டார்கள். இப்படி சொல்கிறேன், நான் தமிழாசிரியை தான். தமிழிலே வாழ்க்கையை கற்றுக்கொள், மொழியின் மீது காதல் செய், உன் மரபை புரிந்து கொள், ஆங்கிலத்தையும் கற்றுக்கொள். ஏனென்றால் ஆங்கிலத்தில் இருந்துதான் நீ பல விஷயங்களை கற்றுக்கொண்டு இந்த பொறியியல் துறையில் மேலோங்க வேண்டும் என்றால் இன்னொரு ஒரு அறிவை பெற்றுக்கொள்வது தவறல்ல. ஆங்கிலத்தை பார்த்து பயப்படாதே. இப்ப பார், கஞ்சி குடிப்பதற்கு இலார், கஞ்சி குடிக்கிறதுக்கு இல்ல. பாரதி சொல்கிறான், கஞ்சி குடிப்பதற்கு இலார், அதன் காரணம் இன்னதென்று அறியும் திறனிலார். கஞ்சி குடிக்கிறதுக்கு இல்ல, ஏன் இல்ல, ஏன் இல்லைன்னு தெரியல, தெரிஞ்சா கஞ்சி வந்துரும். இங்கிலீஷ் பேச தெரியல, ஏன் தெரியல, ஏன் தெரியலன்னு தெரிஞ்சா இங்கிலீஷ் வந்துரும்.
லாரி ஓட்ட தெரில, ஏன் தெரில, தெரில, ஏன் தெரிலன்னு தெரில, தெரிஞ்சிட்டேன்னா லாரி ஓட்ட வந்துடும். எதையும் நீ சாதிக்கலாம். எங்கிருந்து தொடங்குவது? இந்த பிரச்சனையை எப்படி தீர்மானிப்பது? பிரச்சனையை தீர்மானித்து அதற்கான தீர்வை எதிர்கொள். அம்மா சொல்ற வார்த்தை ரொம்ப கவனம். பிரச்சனையை எதை கொண்டு தீர்ப்பது என்று முதலில் தீர்மானம் செய். தீர்மானத்தில் தவறிழைக்காத. வாழ்க்கை உனக்கு அற்புதமான சூழலை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. கவனம்னு சொன்ன நான் கவனப்படுத்திக்கிட்டேன்னு வச்சுக்க ஜெயிக்கலாம். ஒரு பையன் இங்க விருத்தாச்சலத்துல ஒரு உரி அடிக்கிற போட்டியில 100 பேர் கலந்துக்கிறதுல 6 வயசு சார் ஜெயிச்சான் சார். அவன் 6 வயசு. அவன் பேர் எனக்கு பிடிச்சி போச்சு. பக்கத்துல வந்து சேர்ல, இந்த சேர்ல உட்காந்துட்டான் சார். அவன் ஜெயிச்சுட்டு கழுத்துல அந்த மெடல் வாங்கிட்டு வந்து நாங்க சீஃப் கெஸ்ட்லாம் உட்காந்துருக்கோம்ல, அங்க வந்து உட்காந்துட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியுது ஜெயிச்சா இங்க உட்காரலான்னு. 6 வயசு. நீங்கெல்லாம் நினைக்காதீங்க சார், இந்த அம்மா அப்பா இருக்கீங்கல்ல, நாம தான் பெரியவங்க பேச்சு கேட்ட கடைசி தலைமுறை. இந்த பசங்க பேச்சை கேட்க தொடங்கி இருக்கிற முதல் தலைமுறை. சரியா? இவங்கெல்லாம் யார் தெரியுமா? இந்த பிள்ளைங்க. இன்னைக்கு என்னப்பா வயசு உங்களுக்கு? 17ஆ? 17ல நீங்கெல்லாம் ஜெனரேஷன் ஜெட், ஜி ஜெனரேஷன் தான் நீங்க எல்லாருமே. 2012க்குள்ள பிறந்தவங்க எல்லாருமே ஜெனரேஷன் ஜி. இல்லை, 2000க்குள்ள பிறந்தவங்க நீங்கெல்லாம் ஜெனரேஷன் ஆல்ஃபா. வாங்க, உங்களை ஜெயிக்கிறதுக்கு ஒருத்தன் பிறந்துட்டான். 2025ல பிறந்திருக்கான் அவன். ஜெனரேஷன் பீட்டா. உங்களை விட புத்திசாலியா இருக்க போறான். சரியா? இந்த ஜெட் ஜெனரேஷனை விட ஆல்ஃபா ஜெனரேஷன் டாப் ரேஞ்சில் இருக்க போகுது. டீச்சர்ஸ்க்கு சொல்றேன், we have to update ourselves to handle this kids. They are more forward than us. எங்களுடைய தோளில் ஏறிக்கொண்டு நிற்கிறீர்கள். உங்களை சரி செய்வதற்காக, உங்களுக்கான உயர்வுகளை உங்களை காட்டுவதற்காக, நாங்கள் எங்களை தயார் செய்து கொள்ள வேண்டிய கடப்பாட்டில் இருப்பதற்காக நாங்கள் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். உங்களை நாங்கள் பாராட்டுகிறோம். உங்களுக்கு வழிபடுத்துவதற்காக, உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக நாங்கள் எங்களை செதுக்கிக் கொள்ளுவோம். உங்ககிட்ட ஒரு விஷயத்தை சொல்றேன். இதுதான் என்னுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய பேச்சிலே நான் சொல்ல விரும்புவது இதுதான். பணிவோடு இரு, கற்றுக்கொள்ளுகின்ற வரைக்கும் பணிவோடு, கற்றுக்கொண்டு விட்டால் ஆளுமையோடு செயல்படு. கற்றுக்கொள்வதற்கு முன்னால் துள்ளாத, தெரியாத விஷயத்தை தெரியும் என்று பேசாதே. தெரிந்து கொள்ளுகின்ற வரைக்கும், அறிந்து கொள்ளுகின்ற வரைக்கும் அடக்கமாய் இரு. பணிவை பேணிக்கொள். பணிவுதான் ராஜகுணத்தின் முதல் தகுதி.
சத்ருக்னன் ஒருத்தன் இருந்தான் கம்பராமாயணத்துல. சத்ருனா பகை, பகை அழித்தவன். அவனுக்கான பகை எதை அழிச்சான்னு நான் பாக்குறேன். எல்லா ராமாயணத்தையும் பார்த்துட்டேன். எந்த பகையிலையும் அவன் அழிக்கல, எந்த போரையும் அவன் ஈடுபடலை. அவன் செய்தது என்ன தெரியுமா? தன் இலக்கு பரதனுக்கு உதவி செய்வது. ஆனால் ராமனை இப்படி பார்த்துட்டான்னா ராம சௌந்தரியம் வசீகரம் பண்ணிடும், அவனுக்கு பின்னால போயிடுவான், அவன் பரதனை விட்டுருவான். அதனால சத்ருக்னன் என்ன பண்ணா, தன் பணியை செய்ய விடாமல் தடுக்கக்கூடியது ராம சௌந்தரியம். அது தன் பகையாக நினைத்து ராமனை நிமிர்ந்து பார்க்காமல் பரதனோடையே இருந்து வாழ்க்கையில் ஜெயித்தவன் Shatrughan. The real hero of the epic. Stay like Shatrughna. நான் அப்படித்தான். இதோ இந்த மேடையில் நான் வருகிறேன், உங்களிடத்தில் பேசுகிறேன் என்றால் I prove, I fix myself as Shatrughan. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது என்னை டீவியேட் பண்ணாது. அந்த டீவியேட் பண்ணாமல் பேசுவதனால் தான் உங்கள் வரைக்கும் நான் வந்து சேர்ந்திருக்கிறேன். Don't deviate yourself. கவனம். அந்த உரி அடிச்சால அந்த பையன் கிட்ட கேட்டேன் நான், எப்படிடா ஜெயிச்ச தம்பின்னு. பேர் என்னப்பா அவனு? ராஜராஜன் அப்படின்னா. முழு பேரை சொல்லு. தான் முழு பேரை, ராஜராஜ சோழன். கத்தி மாதிரி பார்த்தாங்க என்ன, இப்படி பிடிச்சது எனக்கு. பிள்ளைகள் கத்தி மாதிரி இருக்கணும். நம்மை விட அறிவானவர்கள் நீங்க. எங்க கிட்ட பணிவதான் காட்ட சொல்கிறோமே தவிர எங்களிடத்தில் முட்டாள்களாக உங்களை இருக்க சொல்லவே இல்லை. நாங்கள் எங்களை விட புத்திசாலிகளாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை. என்னை விட நீ புத்திசாலியா இருக்கணும். பக்கத்துல உட்காந்து சொன்னா எப்படிப்பா ஜெயிச்சேன்னு அவன் பேரை சொன்னான், ராஜராஜ சோழன். சும்மா கிண்டல் பண்றது சொன்னேன். உனக்கு பையன் பிறந்தா என்னடா பேர் வைப்பேன்னு கேட்டேன். ராஜேந்திர சோழன்னு சொல்வான்னு பார்த்தேன். அவன் சொன்ன, அது என் தாத்தாக்கு வச்சுட்டாங்க ஏற்கனவேன்ட்டான். அவங்க தாத்தா பேர் ராஜேந்திர சோழனா, பேரனுக்கு ராஜராஜ சோழன்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த குழந்தை சொன்னது எப்படி ஜெயித்தேன்னு. 100 பேர் இருந்தாங்களா? கூட 1000 பேர் நின்றுட்டு இருந்தாங்களா? மேல உரி இருந்துச்சா? கண்ணை கட்டி விட்டாங்க. ஆமா, கண்ணை தான் கட்டி விடுவாங்க. கண்ணை கட்டி விட்டாலும் பரவாயில்ல, அவன் சொன்ன அப்படியே சொல்றான், கண்ணை கட்டி விட்டாலும் பரவாயில்ல, இந்தா அங்க உட்கார்ல அந்த அங்கிள் ரோஸ் சட்டை போட்டுக்கிட்டு, அந்த அங்கிள் கழுத்துல ஒரு விசில் வச்சிருக்கிறாரு. அந்த விசிலை வச்சுட்டு காதுல ஊ ஊன்னு ஊதிக்கிட்டே இருந்தார். ஏன் எல்லாரும் லெப்ட்ல போ ரைட்ல போன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, அதனால ஊதிக்கிட்டே இருந்தார். சரி, நீ எப்படி போய் அடிச்ச? அது என்னன்னா ஒரே ஒரு ஸ்ட்ரோக் தான். ஒரு ஸ்ட்ரோக் அடிச்சா இன்னொரு ஸ்ட்ரோக்கு வாய்ப்பு இல்லை. எப்படிப்பா ஒரே ஸ்ட்ரோக்ல அவன் அடிச்சிட்டான். அது மேல கீழே மேல கீழே போயிட்டு வந்துகிட்டு இருக்கு. எப்படி அடிச்சேன்னு கேட்டா அவன் சொல்றான், வந்தனா கண்ணை கட்டி விட்டாங்களா, காதுல விசில் ஊதுனாங்களா, என்னை சுத்தி விட்டாங்க. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் லிசன், வாழ்க்கை கண்களை கட்டும், காதுகளில் ஓ ஓ என்று விசில் ஊதும், சுத்திவிடும். இருந்தாலும் உன் இலக்கை நீ எட்ட வேண்டும். என்ன செய்வது? அந்த குழந்தை என்ன செய்தன்னு சொன்னான் தெரியுமா? எல்லாரும் லெஃப்ட்ல போ, ரைட்ல போ, லெஃப்ட்ல போ, ரைட்ல போன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்களா? நான் கண்ணை எனக்குள்ள இப்படி கண்ணை திறந்து இல்லை, நான் என் கண்ணில் கண்ணை மூடிக்கிட்டு தான் அந்த வாய்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அதுல ஒரே ஒரு வாய்ஸ் எனக்கு கேட்டுச்சு, ராஜா. அது எங்க அம்மா வாய்ஸ். நான் மற்ற எல்லா வாய்ஸையும் ஜீரோ பண்ணிட்டு எங்க அம்மா வாய்ஸ் கிட்ட நான் என்னுடைய அறிவை கூர்மைப்படுத்தினேன். ராஜா லெஃப்ட்ல போ, ரைட்ல போ, நில்லு, கைய தூக்கு, அடிச்சிடாத, அப்படியே நில்லு, கொஞ்சம் லெஃப்ட்ல போ, கொஞ்சம் முன்னால போ, அவ்வளோ இல்ல பின்னால வா, கைய தூக்கி அப்படியே இரு, கைய ஓங்குற மாதிரி பின்னால எடு, அட்ராம அவனே, நான் அடிச்சான் உடஞ்சிருச்சு. ஏன்? அம்மா சொல்லிக்கொண்டே இருந்தாள், அவன் அதை செய்து கொண்டே இருந்தான். இங்க ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், நிர்வாகம் இருக்கிறது, உன் பெற்றோர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மீது கவனம் வை. யார் சொன்னாலும் யார் சொல்லுவது கேட்டால் உன் வாழ்க்கையில் வெளிச்சம் பெறுவாயோ அந்த வாழ்க்கையின் அந்த இலக்கை நோக்கி நீ முன்னேற வேண்டும். என் குழந்தையே, சிறகை விரி, பற. நானும் உன் வயதில் இருக்கின்ற பொழுது சிட்டுக்குருவி போல் தான் உணர்ந்தேன். விரிய விரிய தெரிந்து கொண்டேன் நான் சிட்டுக்குருவி இல்லை ராஜாளி என்று. இதோ பறந்து கொண்டிருக்கிறேன் வானத்தில். சிறகை விரி, எழு, பற, வா. வானம் காத்திருக்கிறது, நானும் அங்கேதான் பறந்து கொண்டிருக்கிறேன். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கற்றீந்து மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி முயூவ விளக்க உரை. கற்க வேண்டியவற்றைக் கற்று இங்கு மெய்ப்பொருளை உணர்ந்தவர் மீண்டும் இப்பிறப்பிற்கு வராத வழியை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கற்று மெய்ப்பொருளை இவ்வுலகில் உணர்ந்தவர்கள் திரும்பவும் பிறக்காமல் இருக்கும் வழியில் செயல்படுவர். கலைஞர் விளக்க உரை. துறவற வாழ்வுக்கு தகுதியுடையவராகச் செய்திடும் அனைத்தையும் கற்று உண்மைப் பொருள் உணர்ந்து அதன்படி ஒழுகுபவர் மீண்டும் இல்லற வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள். கற்றீந்து மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி முயூவ விளக்க உரை. கற்க வேண்டியவற்றைக் கற்று இங்கு மெய்ப்பொருளை உணர்ந்தவர் மீண்டும் இப்பிறப்பிற்கு வராத வழியை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கற்று மெய்ப்பொருளை இவ்வுலகில் உணர்ந்தவர்கள் திரும்பவும் பிறக்காமல் இருக்கும் வழியில் செயல்படுவர். கலைஞர் விளக்க உரை. துறவற வாழ்வுக்கு தகுதியுடையவராகச் செய்திடும் அனைத்தையும் கற்று உண்மைப் பொருள் உணர்ந்து அதன்படி ஒழுகுபவர் மீண்டும் இல்லற வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள். கற்றீந்து மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி முயூவ விளக்க உரை. கற்க வேண்டியவற்றைக் கற்று இங்கு மெய்ப்பொருளை உணர்ந்தவர் மீண்டும் இப்பிறப்பிற்கு வராத வழியை அடைவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கற்று மெய்ப்பொருளை இவ்வுலகில் உணர்ந்தவர்கள் திரும்பவும் பிறக்காமல் இருக்கும் வழியில் செயல்படுவர். கலைஞர் விளக்க உரை. துறவற வாழ்வுக்கு தகுதியுடையவராகச் செய்திடும் அனைத்தையும் கற்று உண்மைப் பொருள் உணர்ந்து அதன்படி ஒழுகுபவர் மீண்டும் இல்லற வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள். கற்றீந்து மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி முயூவ விளக்க உரை. கற்க வேண்டியவற்றைக் கற்று இங்கு மெய்ப்பொருளை உணர்ந்தவர் மீண்டும் இப்பிறப்பிற்கு வராத வழியை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கற்று மெய்ப்பொருளை இவ்வுலகில் உணர்ந்தவர்கள் திரும்பவும் பிறக்காமல் இருக்கும் வழியில் செயல்படுவர். கலைஞர் விளக்க உரை. துறவற வாழ்வுக்கு தகுதியுடையவராகச் செய்திடும் அனைத்தையும் கற்று உண்மைப் பொருள் உணர்ந்து அதன்படி ஒழுகுபவர் மீண்டும் இல்லற வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள். கற்றீந்து மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி முயூவ விளக்க உரை. கற்க வேண்டியவற்றைக் கற்று இங்கு மெய்ப்பொருளை உணர்ந்தவர் மீண்டும் இப்பிறப்பிற்கு வராத வழியை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கற்று மெய்ப்பொருளை இவ்வுலகில் உணர்ந்தவர்கள் திரும்பவும் பிறக்காமல் இருக்கும் வழியில் செயல்படுவர். கலைஞர் விளக்க உரை. துறவற வாழ்வுக்கு தகுதியுடையவராகச் செய்திடும் அனைத்தையும் கற்று உண்மைப் பொருள் உணர்ந்து அதன்படி ஒழுகுபவர் மீண்டும் இல்லற வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள். கற்றீந்து மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி முயூவ விளக்க உரை. கற்க வேண்டியவற்றைக் கற்று இங்கு மெய்ப்பொருளை உணர்ந்தவர் மீண்டும் இப்பிறப்பிற்கு வராத வழியை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கற்று மெய்ப்பொருளை இவ்வுலகில் உணர்ந்தவர்கள் திரும்பவும் பிறக்காமல் இருக்கும் வழியில் செயல்படுவர். கலைஞர் விளக்க உரை. துறவற வாழ்வுக்கு தகுதியுடையவராகச் செய்திடும் அனைத்தையும் கற்று உண்மைப் பொருள் உணர்ந்து அதன்படி ஒழுகுபவர் மீண்டும் இல்லற வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள். கற்றீந்து மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி முயூவ விளக்க உரை. கற்க வேண்டியவற்றைக் கற்று இங்கு மெய்ப்பொருளை உணர்ந்தவர் மீண்டும் இப்பிறப்பிற்கு வராத வழியை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கற்று மெய்ப்பொருளை இவ்வுலகில் உணர்ந்தவர்கள் திரும்பவும் பிறக்காமல் இருக்கும் வழியில் செயல்படுவர். கலைஞர் விளக்க உரை. துறவற வாழ்வுக்கு தகுதியுடையவராகச் செய்திடும் அனைத்தையும் கற்று உண்மைப் பொருள் உணர்ந்து அதன்படி ஒழுகுபவர் மீண்டும் இல்லற வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள். கற்றீந்து மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி முயூவ விளக்க உரை. கற்க வேண்டியவற்றைக் கற்று இங்கு மெய்ப்பொருளை உணர்ந்தவர் மீண்டும் இப்பிறப்பிற்கு வராத வழியை அடைவர்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கற்று மெய்ப்பொருளை இவ்வுலகில் உணர்ந்தவர்கள் திரும்பவும் பிறக்காமல் இருக்கும் வழியில் செயல்படுவர். கலைஞர் விளக்க உரை. துறவற வாழ்வுக்கு தகுதியுடையவராகச் செய்திடும் அனைத்தையும் கற்று உண்மைப் பொருள் உணர்ந்து அதன்படி ஒழுகுபவர் மீண்டும் இல்லற வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள். கற்றீந்து மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி முயூவ விளக்க உரை. கற்க வேண்டியவற்றைக் கற்று இங்கு மெய்ப்பொருளை உணர்ந்தவர் மீண்டும் இப்பிறப்பிற்கு வராத வழியை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கற்று மெய்ப்பொருளை இவ்வுலகில் உணர்ந்தவர்கள் திரும்பவும் பிறக்காமல் இருக்கும் வழியில் செயல்படுவர். கலைஞர் விளக்க உரை. துறவற வாழ்வுக்கு தகுதியுடையவராகச் செய்திடும் அனைத்தையும் கற்று உண்மைப் பொருள் உணர்ந்து அதன்படி ஒழுகுபவர் மீண்டும் இல்லற வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள். கற்றீந்து மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி முயூவ விளக்க உரை. கற்க வேண்டியவற்றைக் கற்று இங்கு மெய்ப்பொருளை உணர்ந்தவர் மீண்டும் இப்பிறப்பிற்கு வராத வழியை அடைவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பெரியவர்களிடம் கற்று மெய்ப்பொருளை இவ்வுலகில் உணர்ந்தவர்கள் திரும்பவும் பிறக்காமல் இருக்கும் வழியில் செயல்படுவர். கலைஞர் விளக்க உரை. துறவற வாழ்வுக்கு தகுதியுடையவராகச் செய்திடும் அனைத்தையும் கற்று உண்மைப் பொருள் உணர்ந்து அதன்படி ஒழுகுபவர் மீண்டும் இல்லற வாழ்க்கையை விரும்ப மாட்டார்கள்.